Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து மூணு முக்கியமான டாபிக் பற்றி தான் வந்து பேச போகிறோம். இதில் மூணாவது டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக். அது வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன், பாருங்கள், சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2024க்குரிய annual planner எப்போ வெளியாகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ annual planner வந்து டிசம்பரில் இருக்கும், இனி 10 நாள் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து வெளியாயிரும், சரிங்களா? ஸோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ படிக்கிறது வந்து கண்டினியூ பண்ணுங்கள், எதையுமே உங்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக annual planner வரும், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Group-4 எக்ஸாமுக்கு வந்து இப்போ தான் வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஸோ எதுலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் தான் மெயினு. இப்போ எந்த ஒரு எக்ஸாம் நீங்கள் படிக்கிறதாலும் ஃபஸ்ட்டு அந்த எக்ஸாமுக்குரிய சிலபஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும். சிலபஸை ஃபஸ்ட்டு படிச்சிடணும். அப்படின்னா எந்த டாபிக் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ சிலபஸ் வந்து மெயினு. ஸோ சிலபஸ் வந்து படிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து அந்த சிலபஸில் இருக்க டாப்பிக்கை எப்படி படிக்கிறது, எதுலேருந்து படிக்கிறது அப்படின்னு டவுட் வரும். ஃபஸ்ட்டு சிலபஸ் பாருங்கள். சிலபஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு தலைப்புலையும் வந்து எந்தெந்த டாபிக் வந்து வருது அப்படின்றத கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சிலபஸ் வந்து மெயின் உங்களுக்காக வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோக்குரிய PDF வந்து டெலகிராமில் இருக்குது. ஸோ வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதே இதுதான். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு சிலபஸ் வச்சுருக்கீங்க, சிலபஸில் வந்து டாபிக் இருக்குது. ஸோ அடுத்தது என்னென்னா, இந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசன்ஸில் வந்து கவர் ஆகுது அப்படின்னு வந்து தெரிஞ்சிருக்கணும். அந்த லெசன்ஸ் வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ டாபிக் மட்டும் வச்சுட்டு படிக்க முடியாது. அந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசன்ஸில் இருக்குன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குதுன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இது ரொம்ப பெரிய வேலை, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் எந்தெந்த பாடத்தில் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை, ரொம்ப நாள் இழுக்கிற வேலை. உங்களுக்காக ஈஸியாக வந்து இந்த லெசன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இதுக்குரிய பிடிஎஃப்பும் வந்து டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ இதில் என்ன இருக்குன்னா, ஒரு தலைப்புனா அந்த தலைப்பு வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? இது யூனிட் வைஸாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல்லாக பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். நான் ஸ்லோவாக வந்து ரோல் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு புக்காக எடுத்து ஒவ்வொரு லெசன்ஸாக வந்து நீங்கள் எழுதுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களுக்காக ஈஸியாக இருக்கட்டும், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற, ஏன்னா படிக்க வந்து எங்களால் முடியாது, உங்களுக்காக எங்களால் படிக்க முடியாது, ஆனால் படிக்கிறதுக்குரிய ஹெல்ப் வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்காண்டி தான் இந்த லெசன்ஸ் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனிட் 5னா, ஸோ யூனிட் 5லேருந்து எந்தெந்த டாபிக் இருக்குது அப்படின்னு சொல்கிறதா வந்து இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் எல்லா பாடங்களுமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்க்கும்போது இவ்வளோ பாடமா, இவ்வளோ பாடம் எப்படி வந்து படிக்க முடியும் மொத்தமாக அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மொத்தமாக பார்க்கும்போது எல்லாமே பெருசாக தான் தெரியும், சரிங்களா? ஸோ வந்து படிக்கணும் அப்படின்னா அதுக்குரிய கரெக்டான மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி போகணும். ஸோ ஒரு நாளைக்கு இவ்வளோ படிக்கணும், ஒரு வாரத்தில் இவ்வளோ முடிக்கணும், ஒரு மாதத்தில் இத்தனை டாபிக் முடிக்கணும் அப்படின்னு ஒரு மெத்தட் வந்து வச்சுட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களால் படிக்க முடிக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா Group-4 எக்ஸாமுக்காக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? இந்த டெஸ்ட் பேட்சுக்குரிய மெயின் சோர்ஸே வந்து சிலபஸ் தான். சரிங்களா? ஸோ சிலபஸை பேசிக்காக வச்சு தான் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ரன் ஆகுது. இப்போ லெசன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? ஸோ அந்த லெசன்ஸ் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா 6 மாதத்தில் எல்லா லெசன்ஸுமே வந்து நீங்கள் முடிக்க போகிறீங்க. ஸோ ஆனால் மொத்தமாக வந்து படிக்க போகிறது கிடையாது. பார்க்க இவ்வளோ பெருசாக இருக்கும், என்னைக்கு படிக்கிறதுன்னு தோணும். இது வந்து வீக் வைஸாக வந்து படிக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ டைம் டேபிள் கொடுத்து வீக் வைஸாக ஒவ்வொரு லெசனும் தனித்தனியாக பிரித்து வந்து கொடுத்துருக்கோம். அப்படின்னும் போது ஸோ உங்களால் குறிப்பிட்ட காலத்தில் என்னென்ன படிக்கணுமோ அதை படித்து முடிச்சிட முடியும். முக்கியமாக அதில் டெஸ்ட் எழுதியும் பார்த்துட முடியும். சரிங்களா? ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல் வீடியோ வந்து கொடுக்குறேன். ஸோ அதை வந்து செக் பண்ணிவிட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டே சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து ஜாயின் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்சுக்குரிய மெயின் சோர்ஸ் வந்து சிலபஸ் தான். ஸோ நிறைய பேர் லெசன்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க யூடியூப்பில். ஸோ உங்களுக்காக தான் லெசன்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோக்குரிய PDF வந்து டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.